கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 177வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு பழைய ஏற்பாட்டில் 3. 3 என்ற எண் வேதாகமத்திலே அநேக இடங்களில் குறிப்பிடப்படுகிறது. அதிலும் இந்த நாளிலே பழைய ஏற்பாட்டு ஆகமங்களிலே உள்ள 3 என்ற எண் வருகிற இடங்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். 3 என்ற எண் வருகிற சம்பவங்களை கண்டுபிடிக்க போகிறோம். நிறைய இடங்கள் இருக்கிறது, ஆனாலும் குறிப்பாக நாம் பிரபலமான சம்பவங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, எகிப்தில் ஏற்பட்ட 10 வாதைகளை நாம் அறிவோம். இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து கொண்டு வருவதற்காக ஆண்டவர் மோசேயை அனுப்பி அங்கே பார்வோனிடம் முறையிடுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த பார்வோன் மறுக்கிறார். ஆண்டவர் அங்கே 10 வாதைகளை அனுமதித்தார் என்று சொல்லி நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அதிலே ஒரு வாதை சம்பந்தப்பட்ட இந்த எண், ஒரு வாதையிலே 3 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கிறோம். எந்த எண் அது? எகிப்தில் ஏற்பட்ட 10 வாதைகள். அந்த 10 வாதைகளிலே ஒரு வாதையில் 3 என்ற எண் சம்பந்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். 3 என்ற எண். 10 வாதைகளையும் நன்றாக அறிந்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் எடுத்து கண்டுபிடிக்கலாம். 10 வாதைகளில் ஒரு வாதையின் விஷயத்துல 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். விடை என்பது 3 நாள் காரிருள். ஒரு வாதையில 3 நாள் காரிருளாக இருந்ததாக நம் வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே விடை இருப்பதை பார்க்கிறோம். யாத்திராகமம் 10:22. ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். யோனாவுடைய சரித்திரத்திலே 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். யோனாவுடைய சரித்திரம், இதுல நீங்க ஒரு பதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 2 பதில் இருக்கிறது, சரிங்களா? யோனா 3 நாள் மீனின் வயிற்றில் இருந்தார் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இன்னொரு 3 வரும், அதை தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. யோனா சரித்திரத்தில் 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம்.
யோனா சரித்திரம் எடுத்து வாசித்து பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். யோனாவுடைய சரித்திரத்திலே 3 என்ற எண் வருவதை பார்க்குறோம். அது அந்த நினிவே நகரம் சம்பந்தப்பட்ட ஒன்று. நினிவே நகரம் சம்பந்தப்பட்ட ஒன்று. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் நன்றா தெரியும், ஆண்டவர் நினிவேக்கு போக சொன்னார், இவர் தர்ஷீசுக்கு போனார். அதன் பின்பதாக ஏற்பட்ட சூழ்நிலைகள்லாம் நமக்கு தெரியும். மறுபடியுமாக யோனா நினிவேலே அவர் பிரசங்கிக்க பயணிக்கிறதை நம்ம பார்க்குறோம். 3 என்ற எண் விடை என்பது நினிவே பட்டணத்தில் 3 நாள் விசார தூரம். அந்த நினிவே பட்டணத்தை சுற்ற வேண்டும் என்று சொன்னால் 3 நாள் எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 3 நாள் விசாரமான அந்த நகரம் நினிவே நகரம் என்று நாம் பார்க்குறோம். இதை யோனா 3:3 நாம் பார்க்குறோம். ஓகே, இந்த நாளில் மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். பழைய ஏற்பாட்டில் எண் 3. உடன்படிக்கை பெட்டியும் ஒரு மனிதனும். உடன்படிக்கை பெட்டியும் ஒரு மனிதனும். உடன்படிக்கை பெட்டியும் ஒரு மனிதனும். கண்டுபிடிக்கணும் பார்க்கலாம். உடன்படிக்கை பெட்டியும் ஒரு மனிதனும் அப்படின்னு நீங்கள் யோசித்து படித்து பாருங்க. அந்த மனிதனுக்கு சம்பந்தமாக 3 என்ற எண் வரும். உடன்படிக்கை பெட்டியை அக்காலத்திலே தேவனுடைய பிள்ளைகள் சுமந்து சென்றார்கள். அதுக்குள்ளாக தேவனுடைய 10 பிரமாணம் இருந்ததாக பார்க்கிறோம். இந்த உடன்படிக்கை பெட்டி ஒரு மனிதனுடைய வீட்டில் இருந்ததாக வேதாகமத்தில் சொல்கிறது. அந்த வீட்டினுடைய ஆசீர்வாதத்தை பற்றி சொல்கிறது. அப்படியானால் அது என்ன சம்பவம், அந்த சம்பவத்தில் எப்படி 3 என்ற எண் வருகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது மூன்றாவது கேள்வி. ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே இந்த உடன்படிக்கை பெட்டி 3 மாதம் இருந்ததாக பார்க்கிறோம். அந்த 3 மாதமும் அந்த ஓபேத் ஏதோமுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதாக வேதாகமத்திலே வாசிக்கிறோம். உடன்படிக்கை பெட்டி இருந்த அந்த வீடு 3 மாதம் அளவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக பார்க்கிறோம். நான்காவது கேள்வி சொல்லுவோமா? பழைய ஏற்பாட்டிலே ஒரு மனிதனுக்கு 3 குமாரர்கள் இருந்ததாக பார்க்கிறோம். இது ரொம்ப எளிதான கேள்வி. பழைய ஏற்பாட்டில் ஒரு மனிதனுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள். யார் தெரியுமா? 3 குமாரர்கள். பிரபலமான நபர். விடை என்பது நோவா. நோவாவுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள். சரி, இன்னொருவர், அவருக்கு 3 குமாரத்திகள் இருந்தார்கள் பார்க்கிறோம். அது யார் தெரியுமா? 7 குமாரர் 3 குமாரத்திகள் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். மொத்தம் 10 பிள்ளைகள். 3 குமாரத்திகள் யாருக்கு இருந்தார்கள்? ஓகே, யோபு என்று பார்க்கிறோம். யோபுவுக்கு 3 குமாரத்திகள் இருந்தார்கள்.
ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி செல்வோம். மரண சட்டம் இதோடு ஒரு மனிதன் சம்பந்தப்படுகிறார். அந்த மனிதன் தேவன் மீது வைராக்கியம் உள்ள ஒரு மனிதன். ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி பேலன்ஸா இருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மரண சட்டம் இயற்றப்பட்ட பொழுதிலும் ரொம்ப எளிதான கேள்விதான். ஒரு தேவ மனிதர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஜெபத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். விடை என்பது தானியேல். ஒரு நாளைக்கு 3 முறை அவர் ஜெபித்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ராஜாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி கட்டளை போடப்பட்ட பிறகும் 3 வேளை தேவனை நோக்கி ஜெபம் செய்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தானியேல் 6:10 விடை இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்வி செல்வோம். இது ஒரு அற்புதம் சம்பந்தப்பட்ட ஒன்று. இது ஒரு அற்புதம் சம்பந்தப்பட்டது. எலியாவுடைய சரித்திரத்திலே இருந்த ஒரு அற்புதம், அதாவது உயிரடைந்த அற்புதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வேற சம்பவங்களும் இருக்குது. எங்க பார்க்குறோம்? எலியாவுடைய சரித்திரத்தில் ஒரு அற்புதம் நடந்தது, உயிர்த்த அற்புதம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, விடை என்பது அந்த விதவையினுடைய மகன் இறந்து போயிறாரு. அப்போ இந்த எலியா அவனை உயிரடை செய்வதற்காக ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது 3 முறை குப்புற அவன் மேல் விழுந்ததாக நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். அந்த பிள்ளையின் மீது 3 முறை முகங்குப்புற விழுந்தார் என்று வாசிக்கிறோம். விடை என்ன? எலியா சாரிபாத் விதவையினுடைய மகனோடு இது சம்பந்தப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? மோசேயினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியம். மோசேயினுடைய வாழ்க்கை, மோசே அவருடைய தாய், கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். எளிதான ஒரு கேள்விதான். நீங்க ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அந்த நபருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ஒவ்வொன்றையாக நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக நான் கேள்விகளை எடுக்கும் பொழுதெல்லாம் இப்படி தான் கற்பனை பண்ணுவேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அப்படியே ஆரம்பத்திலிருந்து அப்படியே நமக்கு தெரிந்ததை அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது அங்கே சில காரியங்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் இந்த மோசேயினுடைய வாழ்க்கையில வாழ்க்கை சரித்திரத்தை நீங்கள் அப்படியே பின்னிட்டு பாருங்கள். குழந்தையா இருக்கும் பொழுது, ஓகே, விடை என்பது மோசே 3 மாதம் அளவும் ஒளித்து வைக்கப்பட்டாள். அதாவது சிறு குழந்தைகளெல்லாம் ஆண் பிள்ளைகளெல்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்கே சட்டம் பிறப்பிக்கப்பட்ட பொழுது இந்த தாய் 3 மாதம் அளவும் இந்த குழந்தையை ஒளித்து வைத்திருந்ததாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 2வது வாக்கியத்தில் விடையை பார்க்கிறோம். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? வேதத்தில் ஒருவருடைய அரசாட்சியை பற்றி நம்ம பார்க்கிறோம். வேதத்தில் ஒருவருடைய அரசாட்சி, அதாவது 3க்கு சம்பந்தப்பட்ட எண் அதில் வருவது பார்க்குறோம். ஒரு மனிதனுடைய அரசாட்சி, எந்த ராஜா அல்லது இந்த 3 என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். விடை என்பது 2 நாளாகும் புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? 2 நாளாகும் புத்தகத்தில் ஒரு ராஜாவோடு 3 என்ற எண் சம்பந்தப்படுவது பார்க்குறோம். அவருடைய ஆளுகை. ஓகே, யோவாகாஸ் என்ற ராஜா எருசலேமிலே 3 மாதம் அளவும் ஆட்சி செய்தான் என்று வாசிக்கிறோம். 3 மாதம் எருசலேமிலே ஆண்டான் என்று வேத பகுதி சொல்கிறது. 2 நாளாகவும் 36ஆம் அதிகாரம் 2வது வாக்கியத்தில் விடையை பார்க்குறோம். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ஆபிரகாமுடைய வாழ்க்கை சரித்திரம். ஆபிரகாமுடைய வாழ்க்கை சரித்திரம். இதில் ஆபிரகாம் அவருடைய மனைவி 2 பேரும் சம்பந்தப்படுறாங்க. கண்டுபிடிங்கன்னு பார்க்கலாம். ஆபிரகாம் சாராள் 2 பேரும் சம்பந்தப்படுறாங்க. இதுல ஒரு நற்குணம் வெளிப்படுகிறது. ஆபிரகாமுடைய ஒரு நற்குணம், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சரித்திரம். உபசரிப்பு, இப்ப கண்டுபிடிங்க. உபசரிப்பில் நடந்த ஒரு காரியம், உபசரிப்பில் நடந்த ஒரு காரியம். இதுல 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். சரி, ஆபிரகாம் தூதர்களை உபசரித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இவங்களை பார்த்த உடனே அப்படியே சாராள்கிட்ட ஓடி போய் சொல்றாரு, 3 படி மாவுல அப்பம் சுடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 3 படி மாவு எடுத்து அப்பம் சுடணும் அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம வந்து பார்க்குறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில 3 என்ற எண் இந்த உபசரிப்பின் காரியத்தில் சம்பந்தப்படுவதை பார்க்குறோம். ஓகே, அடுத்த கேள்வி செல்வோம். இதுவே இந்த நாளின் கடைசி கேள்வி. கடைசி கேள்விக்குள்ளாக செல்வோம். ஒரு மனிதனும் ஒரு மிருகமும், ஒரு மனிதனும் ஒரு மிருகமும். மனிதன் சொல்லும்போது ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தீர்க்கதரிசியும் ஒரு மிருகத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சரித்திரம். அதுல 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய சத்தத்துக்கு விரோதமாக போன தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த தீர்க்கதரிசியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா விடையை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, பிலேயாம் தீர்க்கதரிசி. பிலேயாம் தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில 3 என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது கண்டுபிடிங்க பார்க்கலாம். பிலேயாம் தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில 3 என்ற எண் எப்படி சம்பந்தப்படுகிறது? ஓகே, இஸ்ரவேலரை சபிப்பதற்கு செல்கிறார். அப்பொழுது தூதன் முன்னாடி நிற்கிறாரு. கழுதை விலகி விலகி போகுது. கழுதையை 3 முறை அடித்தார் என்று வாசிக்கிறோம். கழுதையை பிலேயாம் 3 முறை அடித்தார் என்று வாசிக்கிறோம். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 22வது வாக்கியத்திலே விடை இருப்பதை பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில பழைய ஏற்பாட்டில் எண் 3 என்ற தலைப்பின் கீழாக நம்ம வேத வினாவிடை போட்டி நடத்தினோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீங்க. உங்கள் யாவருக்கும் நன்றி. தொடர்ந்து உற்சாகமாய் பங்கு பெறுங்கள். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.